அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னா துரோணாச்சாரியரை சொல்லலாம். அவர் தான் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்தார். இப்படி அவங்களுக்கு குருவாக இருக்கிறதுக்கு முன்னாடி அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. துரோணாச்சாரியருக்கும் அவங்க ஒய்ஃபான கிருபிக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்குது. அதனால் சிவனை நோக்கி கடுமையாக தவம் இருக்கிறாங்க. அதோட பலனாக ஒரு பையன் பிறக்கிறான். அவன் பேர் தான் வந்து அசுவத்தாமன். இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அவன் தோன்றும் போதே நெத்தியில் ஒரு வகையான ஆபரணத்தோட தான் பிறக்கிறான். முதல்ல எல்லாம் dronacharya ரொம்ப வறுமையில் தான் வாழ்ந்துட்டு வந்தார். பையனுக்கு காட்டுறதுக்கு கூட பால் இல்லை அப்படிங்கறக்காக ஒரு மாடு வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. முதல்ல அவருக்கு ஞாபகம் வந்தது திரௌபதன் தான். திரௌபதன் யார் அப்படின்னா திரௌபதியோட அப்பா தான். அவர் பாஞ்சால நாட்டை ஆண்டுட்டு வர்றாரு. துரோணாச்சாரியாரும் திரௌபதனும் ஒரே குருகுலத்தில் கல்வி கற்றிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. இப்படி கல்வி முடிச்சுட்டு போனோன்னையுமே திரௌபதன் பாஞ்சால நாட்டுக்கு அரசனாகிறாரு. dronacharya முனிவராக இருக்கிறாரு. அப்படி இவங்க பள்ளி படிப்பை முடித்த சமயத்தில் அரசராக அரியணை ஏறுறாரு. நண்பா, உனக்காக என்னோட பாதி நாட்டையே கூட உனக்கு தருவேன் அப்படின்னு திரௌபதன் துரோணாச்சாரியாரை பார்த்து சொல்கிறாங்க. துரோணாச்சாரியாருக்கு இது மாதிரி அரசாளுறதுல விருப்பம் இல்லை. அதனால அவர் முனிவராக போயிடுறாரு. திரௌபதன் நாட்டை ஆள்றாரு. இப்படி தனக்காக பாதி அரசையே எழுதி தரேன்னு சொன்னானே, நம்ம போய் ஒரு பசு தானே கேட்குறோம் அப்படின்னு பசு கேட்கலாம் அப்படின்னு போகிறாரு. அங்கே பாஞ்சால நாட்டு அரண்மனையை வந்தடைகிறாரு dronacharya. வந்த உடனேயுமே இப்படி அரசரை பார்க்கணும் அப்படின்னு காவலாளி கிட்ட சொல்லி விடுறாங்க. காவலாளியும் அரசரை போய் சந்திக்கிறாங்க. அரசர் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த புறத்தில் உல்லாசமாக இருக்கிறாரு. போய் இப்படி உங்களை பார்க்கறதுக்காக ஒரு முனிவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு காவலாளி சொல்கிறாங்க. வெயிட் பண்ண சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஆகியும் வராமையே இருக்கிறாங்க. துரோணாச்சாரியாரும் ரொம்ப நேரமாக காத்திருக்கிறாங்க. கடைசியில் திரௌபதன் வெளியே வர்றான். துரோணாச்சாரியாரை அவர் பார்த்த உடனேயுமே யாரு நீ அப்படின்னு கேட்குறாங்க. உன்னோட நண்பன் dronacharya அப்படிங்கிறாங்க dronacharya. நண்பனா நீயா அப்படின்னு ஏளனப்படுத்துகிறாங்க. ஒரு சத்திரத்தில் 4 நாள் ஒன்றா தங்கியிருந்தோம்னா நம்ம நண்பர் ஆயிருமா அப்படிங்கிறாரு. ரொம்ப கேவலப்படுத்திடுறாரு துரோணாச்சாரியாரை. இப்படி தன்னோட குழந்தைக்கு பால் காட்டுறக்காக மாடு வாங்குறதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்கிட்ட கையேந்தி பிச்சை கேட்டிருந்தா நான் உனக்கு கேட்காமையே நிறையா கொடுத்துருப்பேன். நீ நண்ப அப்படின்னு சொல்லிட்டு சொந்தம் கொண்டாடிட்டு வந்தீங்கன்னா உனக்கு எதுவும் தரமாட்டேன் அப்படின்னு துரோணாச்சாரியாரை கேவலப்படுத்தி விடுறாரு. இவனை கழுத்தை பிடிச்சி தள்ளுங்க அப்படின்னு காவலாளி கிட்ட உத்தரவிடுறாரு. dronacharya கோபத்தோட ஒரு சாபத்தை விட்டுட்டு போறாரு. என்னை அவமானப்படுத்தின உன்னை நானும் அவமானப்படுத்தாமல் விட மாட்டேன், என்னோட மாணவன் மூலியமா நான் இதை செஞ்சு காட்டுறேன் அப்படின்ட்டு கோபத்தோட சொல்லிட்டு போறாரு. துரோணாச்சாரியாருக்கு மாடு கிடைக்காத விஷயம் அந்த ஊரில் இருக்கிற ஒரு வள்ளலுக்கு தெரியுது. அவர் தாங்கிட்ட இருந்த 2 ஆடுகளை வந்து துரோணாச்சாரியாருக்கு கொடுக்குறாங்க. துரோணாச்சாரியாரும் நன்றி சொல்லிட்டு அந்த ஆடுகளை ரெண்டையுமே வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்துடுறாரு. இதை போகிற வழியில் ஒரு திருடன் பார்த்துட்றான். திருடனுக்கு அந்த 2 ஆட்டு மேலே கண்ணு. அந்த வழியிலேயே ஒரு அரக்கன் போகிறான். அந்த அரக்கனுக்கு dronacharya மேலே கண்ணு.
நம்ம எப்படி இவரை சாப்பிட்றோம் அப்படின்னு அரக்கன் யோசிக்கிறான். இந்த நல்ல நாள் பார்த்து இந்த ஆட்டை திருடிடணும் அப்படின்னு திருட யோசிக்கிறான். அதே மாதிரி போய் பதுங்கி நிற்கிறான். ஆட்டை எப்படி தூக்கிட்டு போயிடலாம் அவங்க அசந்த நேரமாக பார்த்து அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அதே இடத்துக்கு அரக்கனும் வர்றான், துரோணாச்சாரியாரை சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இப்போது அரக்கனும் திருடனும் மீட் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே சண்டை வந்துடுது. நான் தான் ஃபர்ஸ்ட் ஆடு திருடுவேன் அப்படின்னு திருடன் சொல்கிறான். இல்லை நான் தான் ஃபர்ஸ்ட் அவரை சாப்பிடுவேன் அப்படின்னு அரக்கன் சொல்கிறான். இப்படி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் வாக்குவாதம் வலுத்துருது. துரோணாச்சாரியாரும் இதை தெரிஞ்சுக்கிறாரு. அவரோட தவ வலிமையை பயன்படுத்தி அரக்கனை சாம்பலாக்கிடுறாரு. அந்த திருடனை கல்லா மாறு அப்படின்னு சபிச்சிடுறாரு. அதே மாதிரி அரக்க சாம்பலாயிடுறான், திருடனும் கல்லா மாறிடுறான். கொஞ்ச நாள் இப்படி அவரோட வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது. அஸ்தினாபுரத்து அரண்மனையிலிருந்து துரோணாச்சாரியாருக்கு ஒரு செய்தி வருது. இது மாதிரி இளவரசர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. துரோணாச்சாரியாரும் அஸ்தினாபுரத்தை வந்து சேர்றாரு. அங்கே பாண்டவர்களும் கௌரவர்களும் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தரை பற்றியும் வந்து பீஷ்மர் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்களுக்கு என்னென்ன திறமை இருக்குது அதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு துரோணாச்சாரியார். ஒவ்வொருத்தரோட விருப்பத்தையும் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு வர்றாங்க. சரி, இப்போ ஒவ்வொருத்தருக்கான பயிற்சியை கொடுக்கலாம் அப்படின்னு பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பயிற்சி தொடங்குது. ஒருத்தரோட தலை மேலே பழத்தை வச்சு இதை நீங்கள் குறிப்பாக அடிக்கணும், அப்படி அடிக்கும்போது அந்த பழம் பின்னாடி இருக்கிற ஒரு சிலையோட கையில் போய் விழுகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ துரியோதனன் கிட்ட கர்ணனும் இருந்தான். நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் வந்து வில் எடுத்து முயற்சி பண்ணுறான். கரெக்டாக அந்த பழம் போய் அந்த சிலையோட கையில் விழுந்துருது. இதே மாதிரி துரியோதனும் முயற்சி பண்ணுறா, அது சரியாக விழுந்துருது. அப்புறம் அர்ஜுனன் போய் ட்ரை பண்ணுறான். ஆனால் அர்ஜுனோட அந்த பழம் வந்து கீழே தவறி விழுந்துருது. அங்கே நின்ன அர்ஜுனனோட தாத்தா ரொம்ப அவனை திட்டுறாங்க. இப்படி அரச குலத்தில் பிறந்துட்டு ஒரு வில்வித்தை கூட தெரியாமல் வச்சிருக்க, இப்படி தப்பு தப்பாக குறி பார்த்துடுற, நீ என்ன பண்ண போற அப்படின்னு பயங்கரமாக எல்லாத்துக்கு முன்னாடி திட்டிடுறாரு. அவனுக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நைட்டு துரோணாச்சாரியார் தங்கியிருந்த அந்த ஆசிரமத்துக்கு போகிறான். இது மாதிரி என்னோட தாத்தா என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு திட்டிட்டாரு, இருந்தாலும் அவரோட என்னோட நலனுக்காக தான் அப்படி சொல்லியிருப்பாரு, நான் கண்டிப்பாக இந்த வில்வித்தையை கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அர்ஜுனனை முதல் பார்த்தோன்னே துரோணாச்சாரியாருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இவன் ஒரு சிறந்த வில்லாளியாக வருவான் அப்படின்னு அப்போவே கணிச்சிருப்பாரு. அவர் கணிச்ச மாதிரியே அர்ஜுனன் பிற்காலத்தில் ஒரு சிறந்த வில்லாளியாக மாறுறாரு. அதுக்கப்புறம் துரோணாச்சாரியார் திரௌபதன் தனக்கு செஞ்ச அந்த கொடுமையெல்லாம் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனேயுமே கோபமடைஞ்ச அர்ஜுனன் இப்போவே போய் திரௌபதனை வீழ்த்தி இங்கே முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுற அப்படின்னு சொல்கிறான். உடனே அர்ஜுனன் பாஞ்சால நாட்டுக்கு போகிறான். அங்கே போய் திரௌபதனை வீழ்த்திடுறான். வீழ்த்தி கட்டி போட்டு தன்னோட குருவான துரோணாச்சாரியார் முன்னாடி வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறான். முன்னாடி நீ யாருன்னு கேட்ட திரௌபதன் இப்போ நண்பா அப்படின்னு துரோணாச்சாரியார் கூப்பிடுறாங்க.
துரோணாச்சாரியர் இருந்துட்டு 4 நாள் 2 பேரும் ஒரு சத்திரத்தில் தங்கியிருந்தா நண்பர்கள் ஆயிருமா அப்படின்னு திரௌபதன் சொன்ன அதே வரிகளை இப்போ சொல்கிறாங்க. இப்போதான் திரௌபதன் தான் செஞ்ச தப்பை உணர்றான். துரோணாச்சாரியாரோ திரௌபதனை மன்னிச்சிடுறாங்க. இப்போதான் துரோணாச்சாரியருக்கு தன்னோட மனசுல இருந்த பெரிய வடுவே நீங்கின மாதிரி இருக்குது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, முகத்துக்கு முன்னாடி சிரித்து பேசிட்டு நம்ம பின்னாடி போனக்கப்புறம் நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்க. அதெல்லாம் நட்பு கிடையாது. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நாம் கஷ்டப்படும் போது நம்மளுக்கு கை கொடுக்குறவன் தான் உண்மையான நட்பு. இந்த கதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், அதை நாம் பேசலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.